ST Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
காருக்குள்ள வச்சு அடி உத, கர்ப்பிணின்னு கூட பாக்கல, கதறிட்டாங்க அஷ்மிதா. என்ன நடந்துச்சுன்னு வாங்க பார்க்கலாம். கருங்காலி திரைப்படத்தின் மூலம் நடிகையா அறிமுகமான அஷ்மிதா மாடலிங் துறையில மிகவும் பிரபலமான ஒரு மாடலா இருந்து இன்றைக்கு தென்னிந்தியாவின் முன்னணி வெட்டிங் பிரைடல் ஆர்டிஸ்டா வளர்ந்துட்டு வராங்க. இவர் கணவர் விஷ்ணு தன்னை தினமும் அடித்து உதைத்து துன்புறுத்துவதாக காவல் நிலையத்துல புகாரும் கொடுத்திருக்காங்க. பிரபலமான நடிகையா வரணும் அப்படின்னு தன்னுடைய கனவோட இருந்த அஷ்மிதா கருங்காலி படத்துல நடித்ததற்கு பிறகு ஒப்பனை கலைஞரா மறு உருவாக்கம் செய்து கொண்டு அழகு கலை நிபுணரா அவங்க ஜொலிச்சாங்க. அஷ்மிதா மேக் ஓவர் அப்படிங்கிற பெயர்ல பயிற்சி வகுப்புகளையும் நடத்திட்டு வராங்க. சென்னை விருகம்பாக்கம் IAS IPS குடியிருப்புல இவங்க வசிச்சுட்டு வராங்க. Instagram மூலமா பிரபலமான விர்ச்சுவல் வாரியர் விஷ்ணுவை திருமணம் செய்து கொண்டாங்க. அவங்களுக்கு ஏற்கனவே 2 குழந்தைகள் இருக்கும் நிலையில கடந்த மாதம் இவருக்கு மூன்றாவதா ஒரு குழந்தையும் பிறந்தது. இந்த நிலையில நடிகை அஷ்மிதா தனது கணவர் விஷ்ணு மீது அடுக்கடுக்கான புகார்களை தெரிவிச்சிருக்காங்க. அதுல கடந்த மார்ச் மாதம் 20ஆம் தேதி தான் தன்னுடைய கணவர் விஷ்ணுவோட கிண்டிக்கு சென்றதாகவும் அப்போ என்ன கடுமையா அவர் தாக்குனாரு அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. கார்ல ஏறியது முதலே எனக்கும் அவருக்கும் சிறிய வாக்குவாதம் நடந்து கொண்டே இருந்தது. கார் கிண்டிக்கு வந்து கொண்டிருக்கும் போது விஷ்ணு என்ன கடுமையா தாக்குனாரு. அவர் அடிச்சதுல என்னுடைய தாடை கிழிந்து பற்களும் உடைஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தன்னை ஒரு கர்ப்பிணி என்று கூட பாராமல் என் குழந்தையை கொல்லும் நோக்கத்திலேயே காருக்குள் அவர் என்னை கடுமையா தாக்குனாரு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. தான் 9 மாத கர்ப்பமா இருந்த நிலையில கடந்த ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி கணவர் விஷ்ணு நண்பர்களோடு குடிச்சிட்டு நண்பரின் சகோதரிக்கு பாலியல் ரீதியா தொல்லை கொடுத்திருக்காரு. இதை தெரிந்து கொண்ட நண்பர்கள் அவரை கடுமையா தாக்கிய வீடியோக்கள் அனைத்தும் இணையத்துல வெளியாச்சு. இது குறித்து எனக்கு தகவல் வந்ததோ நான் அந்த இடத்துக்கு போய் அவரின் கைபேசியை வாங்கி பார்த்தேன். அதுல அவர் பல பெண்களோட தொடர்பு வைத்திருப்பது எனக்கு தெரிய வந்தது. அந்த பெண்களோட அவர் தவறான உறவுல இருந்ததை வீடியோவா எடுத்து பதிவு செய்து வச்சிருக்காரு. இதை பார்த்து நான் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து கடந்த மே மாதம் கணவர் மற்றும் மாமியார கடன் மோசடி வழக்குல கர்நாடக போலீசார் விசாரணைக்காக அழைச்சிட்டு போயிருக்காங்க. அந்த நேரத்துல எனக்கு போன் பண்ணி 37 லட்சம் ரூபாய் கொடுத்தாதான் என்ன வெளியே விடுவதா சொல்றாங்க, எனக்காக உதவி செய் அப்படின்னு என்கிட்ட கெஞ்சினாரு. இதை தொடர்ந்து நான் என் அம்மா வங்கியிலிருந்தும் என்னுடைய வங்கியிலிருந்தும் அவசர அவசரமா கடன் வாங்கி விஷ்ணுவுக்கு பணத்தை அனுப்பினேன். அதன் மூலமா அவர் வெளியே வந்தாரு. நான் செய்த நன்றி கூட மறந்துட்டு என்னுடைய கணவர் விஷ்ணு சமூக வலைதளத்துல என்னை பற்றியும் என்னுடைய குடும்பத்தை பற்றியும் ஆதாரமே இல்லாம அவதூறா பேசிட்டு வராரு. இதனால நான் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகிறேன். கடந்த மாதம் 8ஆம் தேதி எனக்கு மூன்றாவதா ஒரு குழந்தை பிறந்தப்போ தினமும் என்ன அடிச்சு துன்புறுத்தினாரு. விஷ்ணு மற்றும் அவரது தாய் ஆனந்தி மீது நடவடிக்கை எடுக்க கோரி இவங்க புகார் கொடுத்திருக்காங்க. அவங்க கொடுத்த புகாரின் பேர்ல விஷ்ணு மீது பெண் வன்கொடுமை, மோசடி, கொலை மிரட்டல், கொலை முயற்சி மற்றும் சமூக வலைதளத்துல பொய்யான தகவல்களை பரப்புதல் அப்படின்னு 7 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விஷ்ணுகுமார கைது பண்ணி விசாரிச்சுட்டு வராங்க போலீசார்.
ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.